தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் சட்டப்பேரவை தொகுதியின் அதிமுக வேட்பாளர் சின்னப்பனின் வாகனத்திலிருந்து பணம் பறிமுதல் செய்யப்பட்டதாக வெளியான தகவலை அவர் மறுத்துள்ளார். கோவில்பட்டி அருகே விளாத்திக்குளத்தில் சின்னப்பனின் காரில் இருந்து சுமார் ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்ததாக தகவல் வெளியானது. ஆனால் இதனை சின்னப்பன் மறுத்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமது வாகனத்திலிருந்து பணம் எதுவும் கைப்பற்றப்படவில்லை என்றும் தனது புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் இதுபோன்ற செய்திகள் பரப்பப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். இது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர உள்ளதாகவும் சின்னப்பன் அப்போது தெரிவித்தார்.
என்னுடைய புகழுக்கும் களங்கம் ஏற்படுத்தும் வகையில் செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியை வெளியிட்டவர்கள் மீது நான் காவல்துறையில் புகார் அளிப்பேன். அத்தோடு இல்லாமல் நீதிமன்றத்திலும் வழக்கு தொடர்வேன். என்னுடைய வாகனத்தின் வாகனத்திலிருந்து ரூபாயை பறிமுதல் செய்ததாக ஒரு தவறான செய்தியை என் என்னுடைய புகழுக்கும் களங்கம் ஏற்படுத்தும் வகையில் வெளியிட்டதற்காக.